உன் பேர் சொல்லி சொல்லு. எப்போதுல இந்த ட்ரைனிங் எடுத்தீங்க? இந்த மாதிரி எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியே மெதுவாக போங்க அப்படியே. உன் பேர் சொல்லி சொல்லு. எப்போதுல இந்த ட்ரைனிங் எடுத்தீங்க? இந்த மாதிரி எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியே மெதுவாக போங்க அப்படியே.
தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் VIT பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் 30, 31, சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.
தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி.
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் 30, 31, சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் 2 மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி?
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன? ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்?
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி? படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி? கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும்.
ஸ்டால் முன்பதிவிற்கு செல் 9842350260.